வணக்கம் நண்பர்களே. நம்ம previous year question analysis, number of questions எவ்வளோ கேட்டிருக்காங்க, என்னென்ன டாபிக் போயிருக்கு அப்படிங்கிறதுல எக்கனாமி பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி வீடியோவில். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இன் தமிழ்நாடு, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற டாபிக். இன் ஜென்ரல் டிஎன்பிஎஸ்சியில் அதிகமாக கேட்குற கொஷின் அப்படின்னு பார்த்தோம்னாவே நமக்கு தமிழ், தமிழ்நாடு அப்படிங்கிறத சார்ந்து இருக்கலாம். அதாவது தமிழ்நாட்டோட ஸ்கீம்ஸு, தமிழ்நாட்டோட வரலாறு, யூனிட் சிக்ஸில் நமக்கு வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி, அப்புறம் தமிழ்நாட்டோட இலக்கியம் சங்ககாலம் முதல் இக்காலம் வரை, இந்த மாதிரி தமிழ்நாட்டை பற்றி. ஏன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிறீங்க, கவர்மெண்ட்ல வேலைக்கு போறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் திராவிட இயக்கம், பெரியார், சுயமரியாதை இயக்கம், அண்ணாதுரை, அப்போ அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் எல்லாமே நமக்கு நிறைய வந்துகிட்டே இருக்கு. இந்த டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா இதுக்கு இது ஒரு ஒரு புக்கு படிச்சா போதும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா இதுல கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு, டாபிக் வந்து ஒரு மாதிரி இருக்கும், நிறைய இடத்துல படிக்கிற மாதிரி இருக்கும். இது மட்டும் தான் போதும்னு இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஷின்ஸ் எது எதுல கேட்டிருக்காங்க, அது எந்தெந்த சோர்ஸ்ல படிச்சா போதும் அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து பார்ப்போம். மொத்த கொஷின் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா அறுநூத்தி பதினேழு கொஷின் கேட்டிருக்காங்க லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல. இதுல நான் மூணு செக்ஷனா பிரிச்சிருக்கேன் அந்த கொஷின்ஸை. ஃபர்ஸ்ட் ஒன்று, ஃபர்ஸ்ட் பார்ட், ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்குள்ள பார்த்தோம்னா இருநூத்தி முப்பத்தஞ்சு கொஷின் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்பர் ஒன் மனித வள மேம்பாட்டு குறியீடு, அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிகேட்டர். ஹியூமன் டெவலப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எக்கனாமில ஒரு பார்ட். ஆக்சுவலா நமக்கு எக்கனாமி சிலபஸ்ல ஹியூமன் டெவலப்மெண்ட் கொடுக்கல, நமக்கு இந்த யூனிட் நைனோட சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எக்கனா ஹெச்டிஐ பிளஸ் வந்து கம்பாரிசன் வித் அதர் ஸ்டேட் அப்படிங்கிறதும் இதுலயே இருக்கு. ஏன்னா இந்த டாபிக் வந்து தமிழ்நாட்டை பத்தினது, அப்போ ஒரு ஹரியானாவை பத்தியோ இல்ல பஞ்சாப் பத்தியோ கேட்கக்கூடாதுன்னா அவங்க கம்பாரிசன் வித் அதர் ஸ்டேட்னு தெளிவா கொடுத்துருக்காங்க. இதுலதான் இருக்கிறதுல மொத்தத்திலேயே அதிகமான கொஸ்டின் அறுபது கொஸ்டின் வந்திருக்கு. அப்போ இந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு அப்படின்னம்னா அமார்த்தியா சென், மெஹபூப் உல் ஹக் கொண்டு வந்தது, அதுக்கப்புறம் வருஷா வருஷம் அவங்க கொடுக்கறது, அதுல இந்தியா எந்த ரேங்க்ல, இந்த மாதிரியான கேள்வி. இதுல எதுக்கு எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்கிறதே கிட்டத்தட்ட பத்து கொஸ்டின், அறுபது கொஸ்டின். அதுல அதுல பத்து கொஸ்டினுக்கு மேல எதை கேட்டிருக்காங்க அப்படின்னம்னா கல்வி, உடல் நலம், வருமானம், இதை பேஸ் பண்ணி தான் அந்த இண்டிகேட்டர் இருக்குங்கிறதே நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அப்புறம் தமிழ்நாட்டுல வந்து எந்த மாவட்டம் முன்னேறி இருக்கு, எந்த மாவட்டம் பின்தங்கி இருக்கு, கல்வி அறிவுல எந்த மாவட்டம், இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து இதுல கேட்டிருக்காங்க. தென் அடுத்த டாபிக் பார்த்தோம்னா இத இடஒதுக்கீட்டு கொள்கைக்கான நியாயங்கள், rationale behind the reservation policy. இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது நமக்கு பாலிட்டியில நம்ம வந்து ஆர்டிகல் சிக்ஸ்டீனோ ஆர்டிகல் பிப்டீனோ படிக்கும் பொழுதே மண்டல் கமிஷன் வந்துடும். ஏன்னா பேக்வர்டு கிளாஸ் ரிசர்வேஷன் ஆக்சுவல் கான்ஸ்டியூஷன்ல கொடுக்கல. அதுக்கப்புறம் தமிழ்நாடு பயங்கரமான போராட்டம் நடத்தி ஒரு அமெண்ட்மெண்ட், ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் மூலமா பேக்வர்டு கிளாஸ் ரிசர்வேஷன் வந்து பர்மிட் பண்ணாங்க. ஸோ பாலிட்டியோட ஒரு பார்ட்டா இருக்கும். பிளஸ் ஒன் புக்ல இந்த கண்டென்ட் இருக்கு, ரிசர்வேஷன் தமிழ்நாட்டுல எப்படி வந்து வளர்ந்து வந்துச்சுன்னு சொல்லி அதை ஒட்டியே தான் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு தேர்ட்டி ஃபோர் கொஸ்டின் இருக்கு ரிசர்வேஷன் சம்பந்தப்பட்ட ஆர்டிகிள்ஸ் பிளஸ் வந்து மண்டல் கமிஷனை பத்தினது. இந்த கொஸ்டின் எல்லாமே நிறைய தடவை கேட்டாங்க. ஸோ அது படிச்சா நமக்கு போதுமானதா இருக்கும். Thirty four question.
Social justice actually reservation அப்படிங்கிறதும் ஒரு வகையான சமூக நீதி தான். ஸோ சமூக நீதி மட்டுமே தனியாகவே ஒரு பதினெட்டு கொஸ்டின் இருக்கு, அது ரிசர்வேஷன் சம்மந்தப்படாது. ஸோ இது ரெண்டையும் நம்ம சேர்த்து தான் எடுத்து வந்து பார்க்கணும். சமூக நீதினா என்ன, எதெல்லாம் வரும், அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இதுல இருக்கு. அடுத்து ஸோ இது ஒரு ஏரியாவா, இது ஒவ்வொன்றும் தனித்தனி திட்டுக்களா இருக்கு, இது ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகாது. இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து Tamil Nadu economy, economic trends in Tamil Nadu அப்படின்னா தமிழ்நாட்டுடைய ஜிஎஸ்டிபி நமக்கு வந்து ஒரு ட்ரில்லியன் எக்கனாமி டார்கெட் வச்சு அந்த மாதிரியான கொஸ்டின் எல்லாம் இதுல இருபத்தி ரெண்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து தமிழ்நாட்டின் கல்வி முறைமை, எஜுகேஷன் சிஸ்டம், எஜுகேஷன் ஸ்கீமை மட்டும் நான் தனியா வச்சிருக்கேன். ஸ்கீம்ஸ் வந்து ஒரு தனி பார்ட், மூணாவது பார்ட்ல ஸ்கீம்ஸ் எவ்வளவு கொஸ்டின் நம்ம பாக்குறோம். இதுல வந்து பார்த்தோம்னா எஜுகேஷன் சிஸ்டம், எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்னா ஒரு ஸ்கூல்ஸை பத்தியோ, இப்போ வந்து ஒரு உயர்கல்வி நிறுவனங்களுக்கு எவ்வளவு வந்து லேப்டாப் ஒதுக்குறாங்க, இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கூட அவங்க வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அது சிஸ்டம் பத்தின கொஸ்டின்ஸ் ஒரு இருபத்தொன்னு. அடுத்து அதே மாதிரி ஹெல்த் சிஸ்டம் சம்மந்தப்பட்டது டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கு, ஸ்கீம் தனியா இருக்கு. அகைன் இ கவர்னன்ஸ், இ கவர்னன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ அந்த கால் நம்பர்ஸ், ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு வந்து எந்த கால் நம்பரு, ஒரு பெண்களுக்கு உதவி அளிக்கக்கூடிய நம்பர் என்ன, அப்புறம் வந்து இ கவர்னன்ஸுக்கு டிஎன்இஜிஏ அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட், ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, அவங்க தான் நோடல் ஏஜென்சி, அவங்க பத்தின கொஸ்டின் நிறைய கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா நிறைய ஆப் எல்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம வந்து இ கவர்னன்ஸ் உழவன் செயலின்னு ஒண்ணு இருக்குன்னா அதை இ கவர்னன்ஸ்ல வச்சுக்கலாம். காவலன் ஆப் இருக்குன்னா காவலன் ஆப்பை நம்ம இ கவர்னன்ஸ்ல எடுத்துக்கலாம். பட் அது எங்க வரும், பெண்களுக்கான பாதுகாப்புல காவலன் ஆப்னு வரும். சரியா? ஸோ இப்போ இ கவர்னன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈஸியான டாபிக் தான் நமக்கு. அடுத்து அச்சீவ்மெண்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பெருசா கொஸ்டின் இல்லை, ஒரு பத்து கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுடைய இடம் எந்த இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது நிதி ஆயோக் அடிப்படை. இப்ப ஹெல்த்துக்குன்னா தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அந்த மாதிரியான இடத்தை பொறுத்த வரைக்கும் நிதி ஆயோக் கொஸ்டினே ஒரு லெவன் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஒரு முக்கியமான ஒண்ணு எமர்ஜிங், இந்த கொஸ்டின் அப்ப கேட்கறாங்க அதிகமா. அடுத்து ஸோ இது ஒரு பார்ட் ஒன்னு பார்த்தோம்னா அடுத்த பார்ட்ல நமக்கு இருநூத்தி மூணு கொஸ்டின் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் மட்டும். ஸோ வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் நான் எப்படி பிரிச்சிருக்கேன்னா, இதெல்லாமே என்னன்னா பாலிசி நோட்டு, கவர்மெண்ட் வெப்சைட்டு, ஒரு ஸ்டாண்டர்டான சோர்ஸ் கிடையாது. நீங்க ஒரு இருநூறு பக்கம் இருக்கக்கூடிய மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸை படிச்சீங்கன்னா அது டைம் வேஸ்ட், அவ்வளோ நம்ம படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கவர்மெண்ட் வெப்சைட்ல இல்ல பாலிசி நோட்லயே எடுத்து பார்த்தா கூட ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்கீம் இவங்க என்ன கேட்கறாங்க அல்டிமேட்டா, ஒரு திட்டம், அந்த திட்டம் எந்த தேதியில தொடங்கப்பட்டது, என்ன நோக்கம் அந்த திட்டத்துக்கு, எந்த இடத்துல தொடங்கி வச்சாங்க, இவ்வளவுதான். அதவே திரும்ப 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 கேட்கறாங்க. இப்போ விவசாயம் சார்ந்த திட்டங்கள் அப்படின்னம்னா ஒரு அஞ்சு கொஸ்டின், ஏன்னா அக்ரிகல்ச்சருடைய மேஜர் பார்ட்டை நான் ஜாகிரபியில் வச்சிருக்கேன். சரியா? ஸ்கீம்னு பார்க்கும்போது அஞ்சு கொஸ்டின் தான் இருக்கு. அடுத்து தொழில்துறை வளர்ச்சி திட்டங்கள், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் இருபத்தி ரெண்டு கொஸ்டின் இதுல இருக்கு. இதே மாதிரி ஜாகிரபியில இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர் நமக்கு பத்தாவது புக்லயே இருக்கு. அந்த இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்ல தான் அதிகமான கொஸ்டின். ஸோ இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டா இருக்கு, அதுல இருபத்தி ரெண்டு கொஸ்டின்.
அடுத்து ரூரல் டெவலப்மெண்ட், நம்ம எக்கனாமி பார்க்கும்போது பார்த்திருப்போம். ரூரல் வெல்ஃபேர் ஓரியன்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிறது அதுல வந்து மகாத்மா காந்தியினுடைய நூறு நாள் வேலை திட்டம், அப்புறம் என்ஆர்ஹெச்எம், அதெல்லாம் நிறைய கேட்ட மாதிரி நமக்கு வந்து தமிழ்நாட்டுடைய ஊரக வளர்ச்சி திட்டங்கள் ஒரு பதினாலு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. தென் எஜுகேஷன், அதான் கல்வி சார்ந்த திட்டங்கள். ஏற்கனவே கல்வியில நம்ம இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பார்த்தோம். இது எஜுகேஷன் சிஸ்டம்க்கு. இங்க எஜுகேஷன் சார்ந்த திட்டம்னு பார்த்தா இருபத்தி மூணு, நாற்பத்தஞ்சு கொஸ்டின் ஆச்சா. அடுத்து காலை உணவு திட்டமும் எஜுகேஷனுக்கானது ஐம்பது கொஸ்டின். நான் முதல்வன் திட்டம் எஜுகேஷனுக்கு அடுத்த லெவல் ஸ்கில் டெவலப்மெண்ட் திறன் மேம்பாடு, அதுல ஒரு மூணு கொஸ்டின் ஐம்பத்தி மூணு. புதுமை பெண் திட்டமும் பெண்களுக்கான கல்வி, அதுல ஒரு அஞ்சு கொஸ்டின் ஐம்பத்தெட்டு. அப்போ எஜுகேஷனுக்கு மட்டுமே ஸ்டாண்ட் அலோன் சரியான வெயிட்டேஜ் ஒரு ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி அந்த மாதிரி கண்டிப்பா நம்ம கேட்பாங்கன்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அடுத்து பாருங்க, இந்த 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 திட்டத்துக்கு ஒரு கேட்டகரி இருக்கு. என்னன்னா ஐகானிக் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐகானிக் ப்ராஜெக்ட் வந்து இந்த மூணு தான்: காலை உணவு, நான் முதல்வன், புதுமை பெண். இதுக்கப்புறம் விடியல் பயணம் இருக்கு, இன்னும் கேட்கல நமக்கு. மற்ற திட்டங்கள் தமிழ் புதல்வன் இதுவரை கேட்கல. தமிழ் புதல்வன் கண்டிப்பா கேட்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா புதுமை பெண்ல இருந்து அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ புதுமை பெண்ல கேட்டது தமிழ் புதல்வன் இதுவரைக்கும் கேட்கவே இல்லை, இனிமே தான் எக்ஸாம்ல தான் கேட்கணும். நான் முதல்வன் பாருங்க, நான் முதல்வன்ல ஒரு கொஸ்டின் இளையான்னு ஒரு சாட் போட்டு, அது வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த சாட் போட்டை வந்து நான் இன்னொரு ஹெட்டிங் கரண்ட் அஃபேர்ஸ் ஒன்று வச்சிருக்கேன். அதுல வந்து பார்த்தோம்னா ஏஐ மட்டுமே ஒரு ஆறு கொஸ்டின் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்டது. பட் இளையாவை நம்ம இந்த இடத்துலையும் பார்க்கலாம். காலை உணவு திட்டம் அஞ்சு கொஸ்டின், அது நெல்பேட்டையில வந்து அங்கதான் உணவு தயாரிக்கிறாங்க, மதுரை ஆதிமூலம் பள்ளியில தொடங்கி வைக்க எல்லாமே கேட்டாங்க, அஞ்சு கொஸ்டின் வந்திருக்கு. தென் சமூக நல வாரியம், தமிழ்நாடு சமூக நல வாரியம் ஒன்னு ரெண்டு கொஸ்டின் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா மத்திய சமூக நல வாரியம் இருக்கும். அது எப்ப ஆரம்பிக்கப்படுதுங்கிறது கேட்டிருக்காங்க, அதுல ஒரு அஞ்சு கொஸ்டின் இருக்கு. அடுத்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான திட்டங்கள், அதுல ஜென்ரலா கேட்கக்கூடியது ஒரு இருபத்தாறு கொஸ்டின் இருக்கு அதுல வந்து கேட்டது. இந்த பெண்களுக்கான திட்டங்கள்ல திருமண உதவி திட்டம் மட்டும் எவ்வளவுன்னா பதினாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திருமண உதவி திட்டத்துக்குள்ள நமக்கு வந்து மூவலூர் ராமாமிர்தம், அதுக்கப்புறம் தர்மாம்பாள், அன்னை தெரசா திட்டம், இந்த மாதிரியான அவங்களோட ஒவ்வொரு திட்டத்துக்கும் பதினாலு கொஸ்டின் மொத்தம் வந்திருக்கு. இதுல மங்கள மாலைன்னு ஒரு திட்டம், ஈவன் தான் அந்த மங்கள மாலை திட்டம் வந்து பார்த்தோம்னா பழைய ஏடிஎம்கே கவர்மெண்ட் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதிமூணு, இருந்தாலும் அது ஒரு மூணு தடவை கேட்டிருக்காங்க மங்கள மாலையை. அதே மாதிரிதான் இந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான திட்டங்கள்ல தொட்டில் குழந்தை திட்டம் அப்படிங்கிறது பழைய கவர்மெண்டோடது. ஆனா தொட்டில் குழந்தை திட்டம் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஜெயலலிதா அம்மா வந்து ஆரம்பிச்ச திட்டம் அது சேலம் மாவட்டத்துல, அதை நிறைய தடவை வந்து இவங்க வந்து கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ பழைய அரசு அப்படின்னா கேட்காம இருக்க கேட்க மாட்டாங்கன்னு நம்ம நினைக்க கூடாது. அடுத்து முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம் அஞ்சு கொஸ்டின். இதுல வந்து எவ்வளவுனா ஆனுவலா எவ்வளவு பணம் கொடுப்பாங்க, ஆயிரத்தி எட்நூறு ரூபா கொடுப்பாங்கிற அளவுக்கு டெக்னிக்கலா கொஸ்டின் கேட்டாங்க இதுல. அடுத்து ஹெல்த் ரிலேட்டட் ஸ்கீம் வந்து thirty one. So health related scheme தான் நமக்கு நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, இன்னுயிர் காப்போம், இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு ஹெல்த் ரிலேட்டட். எல்லாமே நம்ம ஷார்ட்ஸ்ல பார்த்திருப்போம், கரண்ட் அஃபேர்ஸ் மட்டுமே தனியா போட்டிருப்போம். அதுல தேர்ட்டி ஒன் கொஸ்டின் அந்த டாபிக்ல இருந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் டிஃபரெண்ட்லி ஏபிள்டு வெல்ஃபேருக்காக ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து வச்சிருக்காங்க. அதுல நான் என்ன என்னன்னா பேரண்ட்ஸ் அண்ட் சீனியர் சிட்டிசன் ஒரு டாபிக் போட்டிருக்கேன். அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை ஒட்டி மட்டும் ஒரு மூணு கொஸ்டின் வந்து கேட்டாங்க. எப்ப ரூல்ஸ் வந்துச்சு, எப்ப நடைமுறைப்படுத்தப்பட்டது, ஒரு மூணு கொஸ்டின்.
டிரான்ஸ்ஜெண்டர் வெல்ஃபேருக்கு மட்டும் தமிழ்நாடு தான் முதன் முதல்ல போர்டு வச்சாங்க. அதுவே ஒரு மூணு கொஸ்டினா வந்து கேட்டிருக்காங்க. டிரான்ஸ்ஜெண்டர் வெல்ஃபேர் டென் கொஸ்டின்ஸ், ரொம்ப முக்கியமான டாபிக். இது எல்லாமே சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய வெப்சைட்லயே அழகா வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம மெட்டீரியல்லையும் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியலையும் இன்கார்பரேட் பண்ணியிருக்கோம். நிறைய படிக்க கூடாது இதுக்கு எல்லாத்துக்கும். இந்த இதுக்கெல்லாம் நீங்க வந்து என்னன்னா நிறைய படிச்சு டயத்தை வந்து வீணாக்க கூடாது. திட்டம் என்ன, நோக்கம் என்ன, எப்ப ஆரம்பிச்சாங்க, அவ்வளவுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்து காவல்துறை. காவல்துறைனா அந்த காவலன் ஆப் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. பட் அதை நான் பெண்கள் பாதுகாப்புல கொண்டு போய் வச்சுட்டேன். அது இல்லாம பார்த்தோம்னா போலீஸ் மியூசியம் எங்க இருக்கு, அப்புறம் ஈ சலான் வந்து எப்ப கொடுக்க ஆரம்பிச்சாங்க டிராபிக்ல, அந்த மாதிரி ஒரு மூணு கேள்வி இருக்கு. அதை மட்டும் இங்க தனியா காவல்துறைன்னு வச்சாச்சு. அடுத்து நகர்ப்புற வளர்ச்சி திட்டங்கள் ஒரு எட்டு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. தென் வந்து இதுல எதுலையுமே அடங்காம சின்ன சின்ன ஸ்கீம் இருக்கும் இல்லையா, ஒரு ஒரு ஸ்கீம் மட்டும் தனித்தனியா இருக்கும், கேட்டகரைஸ் பண்ண முடியாம அதுல ஒரு பதினாறு கொஸ்டின் இருக்கு, அது தனியா வச்சிருக்கோம். ஆக மொத்தம் கிட்டத்தட்ட எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கு, இருநூறுக்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ், இருநூத்தி மூணு கொஸ்டின் வந்து வெல்ஃபேர் ப்ரோக்ராம்ல மட்டும் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து அப்பனா ஒன் தேர்ட் வெயிட்டேஜ் இந்த டாபிக்ல. அடுத்து தமிழ்நாடு ஜாகிரபி. ஜாகிரபி நமக்கு வந்து பார்த்தோம்னா தனியா இந்தியன் ஜாகிரபி வெயிட்டேஜ் கம்மியா அஞ்சு கொஸ்டின் கேட்கற ஏரியால, குரூப் பண்ணா பத்து கொஸ்டின் கேட்கற. பட் தமிழ்நாடு ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நிறைய கேள்வி இதுல இருந்து கேட்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட மூணு நாலு கேள்வி வந்து கேட்கக்கூடிய ஒரு பார்ட்டு. இதுல அதிகமா எதுக்கு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர் தொழில்துறை தொகுப்புகளுக்கு தான் நாற்பது கொஸ்டின் வந்து போயிருக்கு. அதாவது கரூர்ல வந்து பஸ் பாடி பில்டிங்கு, நாமக்கல், சேலம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து இதுல கேட்கறாங்க. இதுல பிசிக்கல் ஜாகிரபி பதினோரு கொஸ்டின், கிளைமேட் சம்மந்தப்பட்டது ரொம்ப கம்மி ஒரு ஆறு கொஸ்டின். தென் வாட்டர் ஃபால்ஸ் நம்ம புக்லயே டேப்லெட் பண்ணிருப்பாங்க, அதுல இருந்தே கேட்டிருக்காங்க ஒரு நாலு கொஸ்டின். அப்புறமா பார்த்தோம்னா அணைக்கட்டுகள், முக்கியமான அணைக்கட்டுகள் வந்து ஒரு ஆறு கொஸ்டின். அக்ரிகல்ச்சர், இந்த அக்ரிகல்ச்சருக்குள்ளதான் நான் நீர்ப்பாசன திட்டம் வச்சிருக்கேன். ஸோ அந்த வெல் இரிகேஷனா இல்ல வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அது ஒரு மூணு தடவை கேட்டாங்க. அதுலயே மூணு தடவை கேட்டது, மொத்தம் இருபத்தி மூணு கொஸ்டின் அக்ரிகல்ச்சர்ல இருந்து இருக்கு. தென் கனிம வளங்கள், சேலம்ல வந்து இரும்பு கிடைக்கும், எங்கெல்லாம் தமிழ்நாட்டுல வந்து இரும்பு கிடைக்குது, பழுப்பு நிலக்கரி லிக்னைட் கிடைக்கும், இந்த மாதிரியானதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு ஏழு கொஸ்டின். அதுக்கப்புறமா தொழில்துறை தொகுப்புகள் ஏற்கனவே சொன்னேன் நான், நாற்பது கொஸ்டின் அதிகமா இருக்கிறது. தென் எனர்ஜி, எனர்ஜியில் வந்து பார்த்தோம்னா எங்க வந்து சூரிய ஆற்றல் வந்து தயாரிக்கிறதுக்கான அமைப்பு நிறுவி இருக்கோம், காற்றாலை வந்து எங்க வந்து தயாரிக்கிறோம், இந்த மாதிரி எனர்ஜி சம்பந்தப்பட்ட கொஸ்டின் வந்து ஒரு லெவன் கொஸ்டின் இருக்கு. அப்புறமா புவிசார் குறியீடு ஜிஐ டேக்கு, இப்ப கூட நிறைய ஜிஐ டேக் கொடுத்துருக்காங்க. அடுத்து தனியா ஒரு வீடியோ போறேன் ஜிஐ டேக்குக்கு நாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கோவில்பட்டி கடலை மிட்டாய், ஈரோட்ல இருந்து மஞ்சள், இந்த மாதிரி ஒரு நாலு கொஸ்டின் வந்து இதுல கேட்டிருக்காங்க. பொறுத்துக்க பேஸ்டா இருக்கு மேக்சிமம். அடுத்து வந்து பார்த்தோம்னா சென்சஸ் டேட்டா. சென்சஸ் டேட்டாவை நம்ம வந்து என்னன்னா இருபத்தாறு கொஸ்டின். இதுல பாப்புலேஷன் அப்படிங்கிற டாபிக் எக்கனாமில இருக்கு, அதுல நிறைய கொஸ்டின் இருக்கு இந்தியா சம்மந்தப்பட்டது. தமிழ்நாடு சம்மந்தப்பட்டது மட்டும் நமக்கு ஒரு இருபத்தாறு கொஸ்டின் வந்திருக்கு. அதுல வந்து கல்வி அறிவியல் பின்தங்கிய மாநிலம், எழுத்தறிவு, அந்த மாதிரியான கொஸ்டின்லாம் வந்திருக்கு. அடுத்து ட்ரைப்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரே ஒரு கொஸ்டின் தான் ட்ரைப்ஸ்க்கு இருக்கு. ஏன்னா ட்ரைப்ஸ் அப்படிங்கிறது ஜாகிரபில நமக்கு ட்ரைப்ஸ்னா பிளஸ் டூ புக்ல ஒரு பாடத்துல பாதி தான் இருக்கும், அதுல இருந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அது இந்தியன் ஜாகிரபில நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பட் தமிழ்நாடுக்கு ட்ரைப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரே கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து காடுகள் மற்றும் வனவிலங்குகள், forest and wild life sanctuary ஒரு தேர்ட்டீன் கொஸ்டின். ஸோ இது வந்து முக்கியமான ஏரியா, என்வரான்மெண்ட் வந்து முக்கியமான ஏரியா. இதுல அதிகமான கொஸ்டின் இந்தியன் ஜாகிரபில இருக்கு.
அடுத்து டிரான்ஸ்போர்டேஷன் போக்குவரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நைன் கொஸ்டின். கடைசியா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல இந்த புயல் எங்க இருந்து வந்துச்சு அந்த மாதிரியான கேள்வி எல்லாம் ஒரு எட்டு கொஸ்டின். ஸோ இவ்வளவுதான் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ். இந்த டாபிக் எல்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், ஸ்கூல் புக்ல அங்கங்க இருக்கக்கூடியது கொஸ்டின்ஸை வச்சுட்டு தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் என்னன்னா ஹார்ட் ஒர்க்கர்ஸா நல்லா படிக்கிறவங்களா இருக்கீங்க. அந்த நல்லா படிக்கிறவங்களுக்கு வருஷ கணக்கில் உட்காந்து படிச்சோம், ஏன் நம்மளால கிளியர் பண்ண முடியல? சரியான டைரக்ஷன் நமக்கு வந்து தேவை. அப்போ எஃபர்ட் போட்டு நம்ம படிக்கலைன்னா அதுக்கு என்னன்னா இதுதான் கேட்கறாங்க, இந்த மாதிரியான கேள்விக்கு தான் நம்ம படிக்கிறோம், இதுக்கு தான் நம்மளை வந்து தயார்படுத்தணும். இப்போ ஸ்கூல் படிக்கும் போது ரெண்டு மார்க் கேள்வியை மார்க் பண்ணி டப்பா கட்டி மனப்பாடம் பண்ண சொல்லுவாங்க, அதை போய் நம்ம எழுதுவோம். நமக்கு இங்க டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நாலு ஆன்சர் வைக்கிறோம், நாலுல ஒன்று எடுக்கணும், அதுல வந்து ரெண்டு தப்புன்னு தெரியும், ரெண்டுல ஒன்று ஆசிலேட் ஆக போகுது. அதை எக்ஸாக்டா அடிக்கிறதுக்கு எப்படி கொஸ்டின் ஃப்ரேம் பண்றாங்க, ஒரு பேரா படிச்சோம்னா இந்த ஒரு பேராவை நீங்க கொஸ்டின் செட்டரா இருந்தா எப்படி கொஸ்டினா மாத்துவீங்க? அப்போ இதெல்லாமே என்னன்னா இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கொஸ்டின் செட்டரோட மைண்டு. அவங்கள்ட்ட புக்கை கொடுக்குறாங்க, அந்த புக்கை பார்த்தா அவங்களுக்கு இப்படி எடுக்கணும்னு தோணுது. நம்மள மாதிரி அவங்க என்ன விடிய விடிய படிச்சுட்டு இருக்காங்க கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ப்ரொஃபஷன் டீச்சிங்ல இருக்கவங்க கொஸ்டின் எடுக்க சொன்னா டக்குன்னு போய் எடுத்து கொடுத்துட்டு வர்றாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு எதை கேள்வி எடுக்க தோணும், இந்த புக்கை படிச்சா அந்த ஆங்கிள் நம்ம யோசிச்சு படிக்கணும். ஸோ அடுத்து வந்து நம்ம என்னன்னா யூனிட் சிக்ஸ் வந்து பார்க்கலாம். Thank you.